Welcome to Namma Selcy. நம்ம செல்சியில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான பூர்ண கொழுக்கட்டை ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கேன். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செஞ்சுருக்கேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி எல்லாமே வந்து ஒரே மெஷரிங் கப்பில் தான் எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் அளவு தேங்காய், அரை கப் அளவு ஜீனி, சர்க்கரை எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1.5 கப் அளவு மாவு, இதுதான் அளவு. இப்போ வந்து நான் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் வந்து ஏலக்காய், தேங்காய் வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு நம்ம அளவு சொல்லணும்னா சின்ன தேங்காய் இருந்தால் 2 மூடி எடுத்துக்கோங்க, பெரிய தேங்காய் இருந்தால் ஒரு மூடி மட்டும் போதும். இதில் வந்து நம்ம தேவைப்பட்டால் ஆப்ஷனல் தான் அது. முந்திரி பருப்பு நம்ம ஃபஸ்ட்டு நெய் ஊற்றினப்பே முந்திரி பருப்பை வறுத்துக்கிட்டு நம்ம சேர்த்துக்க, முந்திரி பருப்பு வேறு எந்த நட்ஸ் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் சேர்க்கலை, இது வந்து சட்டுன்னு செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி சேர்க்குறா இருந்தால் நம்ம எந்த நட்ஸ் வேணாலும் நைஸாக கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஜீனி தான் நான் போட்டிருக்கேன். அரை கப்பு, ஒரு கப்பு தேங்காய்க்கு அரை கப் அளவு ஜீனி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இல்லை வெல்லமாக இருந்தால் பாகு காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கணும். நம்ம இது வந்து நான் இன்றைக்கி சட்டுன்னு செய்கிற கொழுக்கட்டை அப்படிங்கிறதுனால சிம்பிளாக நான் ஜீனி போட்டு தான் செஞ்சுருக்கேன். போட்டுட்டு நல்லா ஜீனியெல்லாம் உருகி நல்லா வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இறக்கி ஆற வச்சிடணும். இதுக்கு வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா கிண்டுறதுக்கு வரும். மாவும் கையில் ஒட்டாமல் நம்மளுக்கு கொழுக்கட்டை பூரண கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா வரும். மேல் மாவு தயார் பண்ணுறதுக்கு சுடுதண்ணி நல்லா சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டி வச்சு நம்ம நல்லா கிண்டிக்கணும். கிண்டி தேவையான அளவு ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும், ஒவ்வொரு மாவும் தண்ணி இழுக்காது. அதுக்காண்டி நம்ம உடனே அப்படியே அப்படியே சேர்த்துறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு வந்து அதிலே போட்டுடணும். கல் உப்பு தான் நான் போட்டிருக்கேன், தண்ணியிலே போட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தண்ணி போதும்னு நம்மளுக்கே தெரியும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வர நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. ஏன்னா அந்த 10 நிமிஷம் வச்சுட்டோம்னா நல்லா சாஃப்டாகி வரும் அந்த மாவு. ரெண்டாவது நம்ம சூடோடு நம்ம வந்து மாவு வந்து பிசையவும் முடியாது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நான் வேக மூடி ஆவிலே வச்சிடுறேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வச்சிட வேண்டியதுதான். வச்சுட்டு அதில் அதுக்கப்புறம் நம்ம ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம பூரணம் செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இதுக்கு இது இப்போ தேங்காய் எல்லாமே ரெடியாக இருக்குது. இது ஆறிடுச்சு. ஆறினோடனே நான் இன்றைக்கி வந்து தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா நட்ஸு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் கடலப்பருப்பு பூர்ணத்தில் நிறைய வகை இருக்குல்ல, இது தேங்காய் பூர்ணம் தான். அதில் வந்து அது எல்லாத்தையும் நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டி நான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி பூர்ணம் கொஞ்சம் கூடவே தான் வைக்கணும், இல்லைன்னா வெறும் கொழுக்கட்டையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பூர்ணம் கொஞ்சம் கூடவே வச்சா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நான் பாசுமதி ரைஸ் எடுத்து அதை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவு எப்படி மேல் மாவு செய்கிறோம்னா, மாவு வந்து நம்ம ஒரு சின்ன உருண்டை சைஸ் எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம வாழை இலையில் வச்சு தட்டினாலும் தட்டலாம். இந்த மாதிரி கையில் நம்மளுக்கு நெய்யெல்லாம் ஊற்றிருக்கிறனால கையிலே நல்லா நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிக்க வரும். அந்த மாதிரி நம்ம நல்லா தட்டிக்கிட்டு நடுவில் குழி மாதிரி வச்சுட்டு அதில் வந்து நம்ம அந்த பூர்ணத்தை வைக்க போகிறோம். எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா நல்லா மெலிசாக தட்ட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மெலிசாக தட்டிக்கோங்க. அந்த மாதிரி தட்டிட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த பூர்ணம் உருட்டி வச்சுருக்கோம்ல, அதை அதில் தூக்கி உள்ளே வச்சுட்டு நம்ம அந்த பூர்ணத்தை உள்ளே தள்ளி தள்ளிட்டு இப்போ நம்ம அப்படியே மேல் மாவை அப்படியே மூடிடணும். பூர்ணத்தை நம்ம கட்டவரலை வச்சு அப்படியே உள்ளே தள்ளி தள்ளி அமுத்தி அமுத்தி விட்டு தான் நம்ம அதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். பூர்ணம் வெளியில் வந்துடாமல் பார்த்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம உருட்டிக்க வேண்டியதுதான். நல்லா உருட்டிட்டு இந்த நம்ம சொன்னேன்ல பாசுமதி ரைஸ், அதை ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி இருந்து போச்சு. தண்ணி இல்லாமல் இருந்தால் நல்லா பிடிச்சிக்கும். அது நல்லா அந்த உருண்டையை அதில் டிப் பண்ணி நல்லா எல்லா பக்கம் புரட்டி அந்த அரிசி அதில் அந்த மாதிரி வர்ற மாதிரி நம்ம வச்சு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இதே மாதிரி நம்ம இதில் இருக்கிற எல்லா உருண்டையும் செஞ்சு எடுத்துக்குவோம். நம்ம பூர்ண கொழுக்கட்டை இப்போ நம்ம மடக்கி செய்வோம், தேங்காய் மாதிரி செய்வோம், அந்த மாதிரி செய்வோம். இப்போ இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் ட்ரை பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து அந்த பூர்ணமாக இருந்தால் ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி வைப்போம். அந்த மாதிரி வைக்காமல் இது கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு தான் வைக்கணும். இப்படி வச்சோம்னா நம்மளுக்கு அந்த அரிசி வந்து நம்மளுக்கு வெந்து வரணும்ல, அதுக்காக நம்ம கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு வச்சு வைக்கணும். வச்சுட்டு மூடிடணும். மூடி ஒரு 10 நிமிஷம், 10 to 15 நிமிஷம், 10 நிமிஷமே வெந்துடும். ஏன்னா அரிசி நல்லா ஊறின அரிசி தானே. பாருங்கள், அரிசி நல்லா வெந்து வந்துடும். நல்லா 10லேருந்து 15 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மிலே விட்டுருங்க. மூடியை போட்டு அந்த ஆவியிலே வேக விட்டுட்டோம்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும்.
அரிசி வெந்து இருக்கும். பிரியாணி ரைஸ் தான் போட்டிருக்கேன். பாசுமதி ரைஸ் மட்டும் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி இருக்கும். பிள்ளைங்க ஆசையாக எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். உள்ளே பூர்ணம் இருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம ஒரே மாதிரி மெத்தடில் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு மெத்தட்லேயே செஞ்சு விநாயகருக்கு படைச்சி சூப்பராக விநாயகர் சதுர்த்தி எல்லோரும் கொண்டாடுங்க. இதே முறையில் இதே மாதிரி தான் தேங்காய் ஒரு கப்பு, வெல்லமோ சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எது போட்டாலும் அரை கப்பு, மாவு 1.5 கப்பு, தேவையான அளவு தண்ணி நல்லா கொதி.